ஆ? ஓ, அஞ்சாவது முடிச்சுட்டா எஸ்எஸ்எல்சியே முடிச்ச மாதிரி நினைப்பா? ஆளுங்களை பாரு. ஏன் ஆறாவது போற மாதிரிலாம் யோசனை இல்லையா? ஆ? ஆ. என்றா மணியா, எந்த வருஷமாவது தேர்வியா? ஆ? இங்க பாருங்க, லீவ் விட்டாச்சு அவுத்துல கழுதாட்டு ஊர் சுத்தாம வீட்டோட போயிருக்கணும், புரிஞ்சுதா? போங்கடா. ஏய், நேரா வீட்டுக்கு தான் போகணும்.
ஒரு தோட்டம் இருக்கணும் மாமா. இந்த லீவுல
வேணும்னே கீழே ஓட்டு போட்டு எடுத்துட்டு இருக்கிறான்.
வீட்டுக்கே போகணும்.
வேணும்னே கீழே ஓட்டு போட்டு எடுக்கிறேன்.
ஆமாடா, மீன் பிடிக்கணும், மாங்காய் பறிக்கணும், நுங்கு திங்கணும், புளியங்காய் சட்னி அரைக்கணும்.
அது ஆ. ம்.
இதெல்லாம் உங்க தோட்டத்துல விளையுதாக்கும்? என் தோட்டமா இருந்தா என்ன, திங்கணும்னா திங்கணும்.
ம். ம்.
வாய்க்கால் தண்ணி, ஆத்து தண்ணி, கிணத்து தண்ணி, குட்டை தண்ணி, இந்த எல்லாத்துலயும் குளிக்கணும்டா.
டே டே அப்படியே அந்த ஊராட்சி கோட்டை மலைக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம்டா.
ஏ மாரியப்பா, அது என்ன உங்க வீட்டு கொடக்காலில இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்கிருந்து நாலு மைல் தூரம் நடக்கணும். பாலத்து மேல ஏறி ஆத்த கடக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு மைல் தூரம் போய் அத்தாச்சட்டு மலையை ஏறி இறக்கிறதுக்குள்ள விடிஞ்சே போயிரும்.
நானா வரமாட்டேன்பா, அதுக்குள்ள எரிமலை இருக்குதாமா. நைட்டானா குழம்பு கொதிக்கிறாப்புல கேக்குமாமா.
வேணும்னே போடுறாங்க.
ஏ அண்டை புழுவா,
போட்டு போட்டு அதை ஓடுறத பார்க்கணும். ஏண்டா அது இங்கே ஒரு பந்து இருக்குது பாரு.
நீ.
இந்த ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் குட்டி எப்படி விளையாண்டுக்கிறான் பாருங்க. ஆதிரன் விளையாடுறத வந்து வீடியோ எடுக்க சொன்னீங்க, அதான் ஒரு சின்ன வீடியோ. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து நாங்கள் புதுசாக பார்த்துக்கிற வீட்டில் வந்து ஆதிரனுக்கு விளையாடுறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏங்க காயத்ரி, எந்த இடைஞ்சலும் இல்லாமல், கீழே எந்த பொருளும் இல்லாமல் பெரிய ஹால். ஆதிரன் விளையாடுறதுக்குன்னு ஒரு ஹால் விட்ருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ.